வணக்கம். 4 கால்களைக் கொண்ட கட்டிலின் 2 கால் தடத்தில் அமைந்திருக்கும் 2 நட்சத்திரங்கள் உத்திராடத்தில் அடங்கும். இதை முக்கால் நட்சத்திரம் என்கிறது ஜோதிடம். நல்ல காரியங்களும் சுபகாரியங்களும் செய்ய உகந்தது என்பதால் மங்கள விண்மீன் என்றும் இதைச் சிறப்பிப்பார்கள். இதன் முதல் பாதம் தனுசிலும் மற்ற மூன்றும் மகர ராசியிலும் அமைகின்றன. அறிவு, பசி, ஆசாரம், தெய்வ பக்தி, தர்ம சிந்தனை, நேர்மை, வாய்மை மிகுந்தவர்கள். மனத்தில் பட்டதை சட்டென்று வெளிப்படுத்துவதால் சில தருணங்களில் பலருக்கும் வேண்டாதவர்கள் ஆகிவிடுவர். நல்ல தோற்றம், பேச்சுத் திறமை, எளிமையாக வாழ்வதே இவர்களின் தனித்தன்மை. சூரியனின் நட்சத்திரமான உத்திராடத்தின் முதல் பாதம் குருவின் வீடான தனுசிலும், எஞ்சிய 3 பாதங்கள் சனியின் வீடான மகரத்தில் இருப்பதால் மென்மையான அணுகுமுறையும் எடுத்துக்கொண்ட விஷயத்தில் உறுதியும் கொண்டவர்களாக இருப்பார்கள். பெரியவர்கள் சிறியவர்கள் என எந்த வித்தியாசமும் பார்க்காமல் மற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்கும் உள்ளம் படைத்தவர்கள் உத்திராட நட்சத்திரக்காரர்கள். ஆனால் இவர்களின் உள்ளத்தை யாராலும் யூகித்து அறிய முடியாது. எடுத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அதை உறுதியாக செய்து முடிக்கும் ஆற்றல் பெற்றவர்கள் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவர்களது வெளிப்படையான அணுகுமுறை சில நேரங்களில் மற்றவர்களின் எதிர்ப்பை சம்பாதித்துவிடும். எனினும் அதற்காக இவர்கள் தங்கள் போக்கை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். புகழ்ந்து பேசினால் ஏமாந்து விடுவார்கள். முக்கியமான விஷயங்களை மற்றவர்களுடன் கலந்து ஆலோசிக்கும் அணுகுமுறை இவர்களிடம் அதிகம் இருக்கும். அதில் குறைகளை சுட்டிக்காட்டினால் திருத்திக் கொள்ள தயங்க மாட்டார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கும் இதே குணம் நிறைந்திருக்கும். தான் சரியாக சொல்லும் விஷயத்தை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் ஏற்றுக்கொள்ளும் வரை போராடுவார்கள். ஆடம்பர வாழ்க்கையை விட எளிமையான வாழ்க்கையையே விரும்புவார்கள். உத்திராட நட்சத்திரத்தில் நின்ற கிரகம் புத்திர தோஷம் மற்றும் தாமத குழந்தை பேறு, சிறுவயதில் தாய் தந்தையை பிரிந்தவர்கள், இழந்தவர்கள் போன்றவற்றை சொல்லும். உத்திராட நட்சத்திரமானது யானை தந்தம், மெத்தை விரிப்பு, கட்டில் கால் போன்ற வடிவங்களில் காணப்படுவதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் தொழில் வணிகத்திற்கு இவற்றை லோகோவாக பயன்படுத்தலாம். மனுஷ கணம் கொண்ட உத்திராட நட்சத்திரத்திற்கு உரிய அதிதேவதை விநாயகர். பரிகார தெய்வம் துர்கை. திருப்பதியில் உள்ள கொங்கண சித்தர் ஜீவ சமாதியிலும் வழிபாடு செய்யலாம். உகந்த மலர் சம்பங்கி. இந்த நட்சத்திரத்திற்கு உரிய விருட்சம் பலாமரம். எனவே பலா மரத்திற்கு நீர் ஊற்றுவது நல்லது. உத்திராட நட்சத்திரத்திற்கான மிருகம் ஆண்கீரி. பறவை வலியான். எனவே தொந்தரவு செய்யக்கூடாது.
சிவகங்கை அருகே உள்ள ஒக்கூர் கீழப்பூங்குடி பிரம்மபுரீஸ்வரர் உடனுறை மீனாட்சியம்மன் ஆலயமே இந்த நட்சத்திரத்திற்கு உரிய ஆலயமாகும். எனவே uthiradam நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் ஜென்ம நட்சத்திர தினத்தன்று இந்த ஆலயம் சென்று வழிபடுவது நல்லது. uthiradam நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்ள நெய்தானம் செய்வது சிறப்பு. சூரியனுக்கு உரிய நட்சத்திரங்களில் மூன்றாவது நட்சத்திரம் uthiradam. இந்த நட்சத்திரத்தின் முதல் பாதம் தனுசு ராசியிலும் அடுத்த மூன்று பாதங்கள் மகர ராசியிலும் அமையும். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆளுமை திறன் அதிகமிருக்கும். மகர ராசியில் பிறந்தவர்கள் மற்றவர்களை ஆதிக்கம் செலுத்த தயங்காதவர்களாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் அன்பும் இரக்கமும் கொண்டவர்களாக இருப்பீர்கள். உண்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். மற்றவர்களுக்கு அடிபணிய மாட்டீர்கள். ஏழை எளியவர்களிடம் அன்பு காட்டுவதுடன் அவர்களின் நலனுக்காக போராடவும் தயங்க மாட்டீர்கள். உங்களால் முடிந்த உதவியை அவர்களுக்குச் செய்வதில் மகிழ்ச்சியடைவீர்கள். மக்களிடையே விழிப்பு உணர்வும் பிரசாரங்களை மேற்கொள்வீர்கள். எப்போதும் இளமை துடிப்புடன் செயல்படுவீர்கள். மக்கள் விரோதச் செயல்களில் ஈடுபடுபவர்களை தட்டிக் கேட்பீர்கள். எங்கும் எதிலும் தலைமை ஸ்தானத்தில் இருப்பீர்கள். மன உறுதி மிக்கவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களை பல வகைகளிலும் கவர்ந்து விடுவீர்கள். பல கலைகளில் ஆர்வமும் தேர்ச்சியும் பெற்றிருப்பீர்கள். உழைத்து சொத்து சேர்க்க வேண்டுமென்று விரும்புவீர்கள். வாழ்க்கைத் துணையிடம் அளவுக்கதிகமான பாசம் கொண்டிருப்பீர்கள். உள்ளத்தில் உள்ளதை உள்ளபடி பேசுவீர்கள். மற்றவர்கள் உங்களிடம் வீண் விவாதத்துக்கு வந்தால் கொஞ்சம் கூட சளைக்காமல் அவர்களுக்கு பதிலடி தருவீர்கள். தொழிலாளர் நலன் சார்ந்த இயக்கங்களில் தலைமை பொறுப்பை ஏற்று அவர்களின் நலன்களுக்காக போராடுவீர்கள். எப்போதும் இளைஞர்கள் சூழ்ந்திருக்க காணப்படுவீர்கள். உங்கள் நடத்தை, சொல், செயல் ஆகிய அனைத்தும் எல்லோராலும் விரும்பப்படுவதாக இருக்கும். எந்தத் துறையில் இருந்தாலும் மற்றவர்களை மேற்பார்வையிடும் பொறுப்பில் இருப்பீர்கள். அடிமட்ட குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் எப்படியாவது வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வந்துவிடுவீர்கள். இனி பாதவாரியான பலன்களைப் பார்ப்போம். uthiradam ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சூரியன், ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி குரு. அன்பும் சகிப்புத் தன்மையும் கொண்டவர்களாக இருப்பீர்கள். மேலும் மேலும் படிக்க வேண்டுமென்று விரும்புவீர்கள். புராண இலக்கியங்களில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். வேத சாஸ்திரங்களில் தேர்ச்சியும் அவை வலியுறுத்தும் நெறிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்பதில் உறுதியும் கொண்டிருப்பீர்கள். அபாரமான நினைவாற்றலை பெற்றிருப்பீர்கள். ஒருமுறை கேட்டாலே அப்படியே மனதில் பதிய வைத்துக் கொள்வீர்கள். ஆசாரியர்களிடமும் பெரியோர்களிடமும் மிகுந்த மரியாதையுடன் நடந்து கொள்வீர்கள்.
புது புது டிசைனில் தங்க நகைகளை அணிந்து கொள்ள விரும்புவீர்கள். கற்ற கல்வி மற்றும் பெற்ற அனுபவத்தைக் கொண்டு மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்வீர்கள். தங்கள் விஷயத்தில் மற்றவர்கள் தேவையில்லாமல் தலையிடுவதை விரும்ப மாட்டீர்கள். கணவராக இருந்தால் மனைவியிடமும் மனைவியாக இருந்தால் கணவரிடமும் மிகுந்த அன்பு கொண்டிருப்பீர்கள். அவர்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் தருவதுடன் அவருடைய ஆலோசனையை கேட்ட பிறகே முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உத்திராடம் இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி சூரியன், ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி சனி. உத்திராடம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த நீங்கள் சற்று மெதுவாகத்தான் செயல்படுவீர்கள். தந்தையை விட தாயிடம் அதிக பாசம் கொண்டிருப்பீர்கள். ஆன்மீகச் சொற்பொழிவு மற்றும் கருத்தரங்கம் ஆகியவற்றில் பெயரும் புகழும் பெறுவீர்கள். சில நேரங்களில் படபடப்பாக காணப்படுவீர்கள். ஒருவருக்கு நன்மை ஏற்படுமென்றால் அதற்காக பொய் சொல்லவும் தயங்க மாட்டீர்கள். வாழ்க்கையில் எதையேனும் சாதிக்க வேண்டுமென்று நினைப்பீர்கள். வாகனங்களை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருப்பீர்கள். ஊடகத்துறையில் பிரபலமாக விளங்குவீர்கள். தந்தையுடன் அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். எதிரிகளை இனம் கண்டு ஒதுக்குவீர்கள். தேவையில்லாமல் வாக்குறுதி கொடுத்துவிட்டு பிறகு அதை நிறைவேற்ற முடியாமல் வருத்தப்படுவீர்கள். இளம் வயதிலேயே மற்றவர்கள் வியக்கும்படி எல்லா வசதிகளையும் பெற்றிருப்பீர்கள். உத்திராடம் மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சூரியன், ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி சனி. உத்திராடம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த நீங்கள் சுயமாகச் சிந்திப்பீர்கள். தவறோ சரியோ மனதுக்குச் சரியென்று பட்டதைச் சொல்வீர்கள், செய்வீர்கள். ஒரே நேரத்தில் பலவிதமாக சிந்தனை செய்வீர்கள். நீங்கள் செய்யும் தவறுகளை மற்றவர்கள் கண்டுபிடிக்க முடியாதபடி சாமர்த்தியமாகச் செய்வீர்கள். அடிக்கடி கோபத்துடன் வார்த்தைகளை கொட்டிவிட்டு பிறகு அதற்காக வருத்தப்படுவீர்கள். எதைக் கேட்டாலும் பளிச்சென்று பதில் சொல்வீர்கள். மற்றவர்கள் அறிவுரை சொல்வதை விரும்ப மாட்டீர்கள். சிலருக்கு கல்வியில் தடை ஏற்பட்டு விலகும். சிலருக்கு வெளிநாடு சென்று படிக்கும் வாய்ப்பும் ஏற்படக்கூடும். உங்களிடம் சகஜமாக பழகுவதற்கு மற்றவர்கள் தயங்குவார்கள். தந்தையுடன் அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். கடுமையாக உழைத்து முன்னேறுவீர்கள். உத்திராடம் நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி சூரியன், ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி குரு. உத்திராடம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நவாம்ச அதிபதி குரு. இந்த பாதத்தில் பிறந்த நீங்கள் தேவ நம்பிக்கை அதிகம் கொண்டிருப்பீர்கள்.
பெற்றோர்களிடம் அதிக பாசம் கொண்டிருப்பீர்கள். வாழ்க்கைத் துணையிடமும் பிள்ளைகளிடமும் அன்பும் அக்கறையும் கொண்டிருப்பீர்கள். எதையும் சமாளிக்கும் மனதைரியம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். ஆன்மீகப் பெரியோர்களுக்கு சேவை செய்வீர்கள். எப்போதும் சோர்வு என்பதே இல்லாமல் சுறுசுறுப்பாகச் செயல்படுவீர்கள். பெரிய பதவிகளை வகிக்கும் யோகம் உண்டாகும். முகத்தில் எப்போதும் மலர்ச்சி நிலைத்திருக்கும். மற்றவர்கள் வீட்டு சுபநிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்துவீர்கள். உடன் பிறந்தவர்களிடம் அதிக பாசமும் அவர்கள் நலனில் மிகுந்த அக்கறையும் கொண்டிருப்பீர்கள். வெளிநாடுகளிலும் நண்பர்களைப் பெற்றிருப்பீர்கள். அவர்கள் மூலம் ஆதாயமும் அடைவீர்கள். நன்றி, வணக்கம்.